அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. இந்த வாரம் மிகவும் எதிர்பார்ப்போட வந்திருக்க படம் தான் சிங்கப்பூர் சலூன். இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா இந்த படத்தோட ஹீரோ RJ balaji அவர்கள் வந்து ஒரு காமெடிக்குன்னு பேர் பெற்றவர். அவரோட அந்த வர்ணனை அப்புறம் தான் தமிழ் ஆடியன்ஸ் வந்து கிரிக்கெட்டே ரசிக்க ஆரம்பித்தாங்கன்னு கூட சொல்லுவாங்க. குடும்பத்தோட பார்க்க ரசித்து அவரோட காமெடியான வர்ணனையெல்லாம் நல்லா பண்ணியிருப்பார். அது இல்லாமல் அவரோட முந்தைய படமான மூக்குத்தி அம்மன் கூட நல்லா காமெடிக்கு பேர் பெற்றது. அவரோட நடிப்பில் இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்னு நான் ஸ்டாப் காமெடி படம் எடுத்த gokul அவர்கள் இணையிறாங்கன்னும் போது படத்துக்கு நல்லா ஹைப் இருந்தது. அது இல்லாமல் இந்த படத்துக்கு வேறு லெவல் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்தார் RJ balaji அவர்கள். ஏன்னா எல்லா சேனல்லையும் யூடியூப் சேனலில் எதுலனாலும் கடந்த ஒரு மாதமாகவே இந்த ப்ரொமோஷன் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த படம் வந்து கொஞ்ச நாள் பெண்டிங்காக இருந்துட்டு ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி டிலே ஆகி டிலே ஆகி இப்போ ஃபைனலாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த படம் வந்து மிக்ஸ்டான ரிவ்யூஸ்லாம் பெற்றுட்டு வருது. ஸோ இந்த படம் எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சுதா இல்லையா, படம் எப்படி இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் டீட்டெயில் ரிவ்யூவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் வந்து நம்ம புது படங்கள்லாம் புது படங்கள்லாம் நம்ம ரிவ்யூ பண்ணிட்டு வரோம். அந்த ரிவ்யூ வந்து தேட்டரில் படங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் ஓடிடியில் வரும்போது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இனி இந்த படத்தோட ரிவ்யூக்குள்ளே போகலாம். இந்த படத்தில் வந்து RJ balaji, அப்புறம் சத்யராஜ் அவர்கள், அப்புறம் இப்போது goatன்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் படத்தில் ஹீரோயினாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்க meenakshi chaudhary, அப்புறம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு காமெடியில் ரோபோ சங்கர், அப்புறம் ஒய்ஜி மகேந்திரா, தலைவாசல் விஜய்னு ரொம்ப நாளாக வந்து நம்ம படங்களில் பார்க்காம இருந்த பல நடிகர்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் கிஷன் தாஸ், அப்புறம் நிறைய பேர் முன்னணி நடிகர்கள் லால், ஜான் விஜய் இப்படின்னு ஏகப்பட்ட நடிகர்கள் பட்டாளம் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க நடிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு இந்த ரிவ்யூவில் பார்க்கலாம். வாங்க இந்த ரிவ்யூக்குள்ளே போகலாம். படத்தோட கதை என்னென்னா, ஹீரோ RJ balaji வந்து சின்ன வயசுலேருந்து அவருக்கு வந்து இந்த முடி வெட்டுறது, அந்த ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகணும்னு அவருக்கு ஒரு பேஷன். ஏன்னா அவர் சின்ன பையனாக இருக்கும்போது அவங்க ஊரில் பார்த்த லாலோட அந்த பிரமிப்பான ஒரு சிங்கப்பூர் சலூன்னு சொல்லி பேரில் ஒரு நடத்திட்டு வர அந்த சலூன் அந்த கிராமத்தில் வந்து தென்காசி சைடில் இருக்க கிராமத்தில் வந்து அப்போது அது வந்து நல்ல ஒரு பிரபலமான சலூனாக இருந்தது. பார்க்கவே நல்ல லைட்டிங்லாம் போட்டு அதில் இம்ப்ரெஸ் ஆகிறாரு. அவரோட ஹேர் ஸ்டைல் கட்டிங் ஸ்டைலெல்லாம் பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகி நம்மளும் வந்து வருங்காலத்தில் வந்து அதே ஒரு ஃபேஷனாக எடுத்து இந்தியா லெவலில் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லி ஆம்பிஷனாக இருக்கிறாரு. ஸோ அதனால் ஒரு அவங்க வீட்டு தலைவாசல் விஜய் என்ன சொல்கிறாருன்னா, நீ படிப்பை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ என்ன வேணால் ப்ரொஃபஷன் எடுத்துக்க, உன்னோட ஆம்பிஷன் படி போன்னு சொல்லிடுறாரு. ஸோ வேறு வழி இல்லாமல் அவர் இன்ஜினியரிங் சேர்ந்துட்டு இன்ஜினியரிங்கை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் கேம்பஸ் இன்டர்வியூலையும் செலக்ட் ஆகிறார். ப்ளேஸ்மெண்ட்லேயும் சொல்கிறாரு, எனக்கு ஆம்பிஷன் வந்து இந்தியாவிலே நம்பர் 1 ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகணும்னு சொல்லி அந்த ஆஃபரை ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு மேரேஜ் நடக்குது. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து சலூனு வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. பெரிய லெவலில் வச்சிடணும், இந்தியாவில் நம்பர் 1 சலூனாக பேர் வாங்கணும்னு சொல்லி ஒரு பெரிய லெவலில் க்ரோர்ஸ் கணக்கில் வைக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாரு. அந்த முயற்சியில் வந்து அவர் சாதிச்சாரா இல்லையா, அதுக்கப்புறம் அந்த தடங்களை தாண்டி வந்து என்னாச்சு, அப்புறம் அந்த சலூன் வெற்றிகரமாக நடத்த முடிஞ்சதா இல்லையா அப்படிங்கிறது தான் பரபரப்பான கிளைமேக்ஸில் முடிகிற பேலன்ஸான மிச்ச கதை. இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ஸுன்னு பார்த்தா படத்தில் வந்து நிறைய ஒரு மோட்டிவேஷ்னல் சீன்ஸ் இருக்குது. அதனால் எந்த தொழில் செஞ்சாலும் நமக்கு வந்து அதனால் அதில் நம்ம வந்து நம்பர் 1ன்னு பேர் வாங்கணும்னு சொல்லுவாங்க. உலகநாயகன் கமல் அவர்களோட சொல்லுவாங்க, பீச்சில் சுண்டல் விற்றாலும் நம்பர் 1 நான் தான் சுண்டல் விற்கிறேன்னு பேர் வாங்கணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷ்னலாக சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இதில் வந்து RJ balaji அவர்கள் வந்து அந்த ப்ரொஃபஷனை தேர்ந்தெடுக்கிற மாதிரி கதைக்களத்தை வந்து சிறப்பாகவே கையாண்டிருப்பார் இயக்குனர் gokul. அவர் ஏற்கனவே இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்துலேயே நல்ல காமெடியான டைமிங்கான நான் ஸ்டாப் காமெடியாக நல்ல சிறப்பான பேர் பெற்ற படம் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. ஸோ அவர் இந்த படத்தோட காமெடி டைலாக்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. அதுலேயும் வந்து புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களும் ரோபோ சங்கரும் சேர்ந்து அடிக்கிற லூட்டி செம்ம காமெடியாக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஃபீல் குட்டாக கொண்டு போகுது. ஃபஸ்ட் ஹாஃப் எப்போ முடிஞ்சுனே தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பீடாக கொண்டு போகிறது, ஃபீல் குட்டாக கொண்டு போகிறது. இவங்க ரெண்டு பேர் பண்ணுற டைமிங் அப்படி எப்படி வந்து அந்த காலத்தில் வந்து காமெடி கிங் கவுண்டமணி அவர்களும் சத்யராஜ் அவர்களும் சேர்ந்து அந்த கொங்கு பாஷையில் வந்து அந்த லொல்லு பண்ணி எப்படி வந்து ரசிகர்களை சிரிக்க வச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கிளாசிக் காமெடியெல்லாம் பண்ணியிருப்பாங்களோ அந்த மாதிரி இந்த படம் ஒரு நல்ல ஒரு காமெடியும் நல்ல கிளாசிக் காமெடியாக வருங்காலத்தில் பேசப்படுன்ற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ரோபோ சங்கர் அவர்கள் நல்ல கம்பேக்கு. இன்னும் கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் திருப்பி காமெடியில் பட்டையை கலப்புறாரு. நல்ல ஒரு டைலாக் டெலிவரியில் அங்கிள் அங்கிள்னு சொல்லி நல்ல ஒரு வீட்டோட இருக்க மாப்பிள்ளையோட அந்த மேனரிசம்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காரு. புரட்சி தமிழன் சத்யராஜ் சொல்ல வேண்டாம், டைமிங் காமெடிக்கு பேர் பெற்றவர். அதுவும் நக்கல் நையாண்டி எல்லாமே கலந்து பண்ணுறதுல சிறப்பாக பண்ணியிருப்பார். இதில் கஞ்ச பிரபுவாக வராரு. அது இல்லாமல் அந்த பாரில் வந்து அவர் பண்ணுற லூட்டிலாம் சின்ன பசங்க மாதிரி இந்த ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணிவிட்டு அது ஒரு பாரில் அடிக்கிற லூட்டிலாம் நான் ஸ்டாப் காமெடி தேட்டரே விழுந்து விழுந்து சிரிக்குது. ஸோ இந்த காமெடி தான் படத்துக்கு மெயினான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அது இல்லாமல் RJ balaji வந்து இப்போ இந்த படத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அவரோட ஆக்டிங்லன்னு சொல்லலாம் மற்ற படங்களை விட.
அவர் வந்து பார்க்க கொஞ்சம் டல்லான கேரக்டர் தான். ஆனாலும் அவர் கொடுத்த கேரக்டர் அவர் சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் படத்தில் வந்து இப்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி தளபதி விஜய் அவர்களோட அந்த goat படத்தில் ஒப்பந்தமாக இருக்க meenakshi chaudhary அவங்க கேரக்டர் வந்து சின்ன கேரக்டர் தான். கொடுத்த போர்ஷன் அவங்க ஓரளவு ஸ்க்ரீன் பிசன்ல எல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க. அவங்களும் நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் படத்தில் நீண்ட நாட்களாக பார்க்க முடியாமல் இருந்த சில படங்களில் நடிக்காமல் நம்ம தமிழில் வேறு இல்லாமல் இருந்த தலைவாசல் விஜய் இந்த படத்தில் நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் ஒய்ஜி மகேந்திரா அவர்களும் நல்ல கேரக்டர், கிஷன் தாஸும் நல்ல கேரக்டர் தான். ஆனால் அவர் கேரக்டர் இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. அந்த படத்தில் மெயினாக முக்கியமான கேரக்டரில் வர்றது லால். அவரோட நல்ல ஒரு ஏற்கனவே ஒரு இயக்குனர். அவர் வந்து மலையாள இயக்குனர். தமிழ்லேயும் பல படங்கள்லாம் நடிச்சிட்டு வர்றாரு. கர்ணன் முதலான படங்கள்லாம் சிறப்பாக நடிப்பு வெளிப்படுத்தினார். இந்த படம்
ஒரு முக்கியமான ரோலு
ஸ்டார்டிங்லேயும் வர்றாரு, சின்ன காமியா போர்ஷன் மாதிரி தான்.
வராரு.
ஆனாலும் அவர் கேரக்டர் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்ம பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாம். மியூசிக் வந்து அந்த விவேக் மெர்வின் அவங்க வந்து ஏற்கனவே பட்டாஸ் படத்துலேயே அந்த குலேபகாவலி பாட்டுலேயும் அந்த ஒரு சாங்ஸுக்காக பேர் பெற்றவங்க. இதுலேயும் நல்லா சாங்ஸ்லாம் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதுலேயும் பிஜிஎம் வந்து ஜாவேத் ரியாஸ் இயக்கியிருக்காரு. பல கூஸ்பம்ஸ்லாம் இருக்குது. பிஜிஎம்ல நல்லா கொண்டு வந்திருக்காரு. படம் வந்து கேமராவும் டெக்னிக்கலாக சவுண்டாக பண்ணியிருக்காரு. சுகுமார் அவர்கள் தான் இயக்குனர், இது ஒளிப்பதிவாளர் சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஸோ டெக்னிக்கலி சவுண்டான படம். ஸோ இதெல்லாம் படத்தில் வந்து பாசிட்டிவ். அது இல்லாமல் படத்தில் கேமியோ ரோலில் வந்து அரவிந்த் சாமி வந்து ஒரு சின்ன ஒரு கேரக்டரில் வராரு. அவர் வந்து படத்துக்கு நான் நம்பிக்கை கொடுக்குற கேரக்டரில் சிறப்பாக பண்ணியிருக்காரு. கொஞ்ச நேரமாக இருந்தாலும் அவரோட காட்சிகள் நல்லா ஃபீல் குட்டாக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவும் நல்லா காமெடியாக போகுது. செகண்ட் ஹாஃபில் எமோஷ்னலாக போகுது. ஸோ இதான் படத்தோட ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுது. இன்னும் கொஞ்சம் காமெடி இன்க்ரீஸ் பண்ணி செகண்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருக்கலாம். ஸோ அதை நம்ம வந்து படத்தோட மைனஸில் பார்க்கலாம் என்ன ஏதுன்ட்டு. ஸோ இவ்வளோ தான், இவ்வளோ ப்ளஸ் இருக்குது படத்தில். மைனஸே இல்லையானா இருக்குது, ஒன்று ரெண்டு மைனஸ் இருக்குது. அது கிரிக்கெட்டில் கூட சொல்லுவாங்க, சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் வந்து பேட்ஸ்மேனாக இருக்கும்போது அவர் மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒன்ஸ் அவர் வந்து கேப்டன் ஆன அப்புறம் அவர் ப்ரெஷரில் வந்து அவர் சரியாக ஆடல முடியாமல் போயிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த படத்தில் ஆர்ஜே பாலாஜியோட இப்போ வந்து ப்ளஸ்ஸே வந்து காமெடி தான். இந்த படத்தில் ஒரு காமெடி டைலாக்லாம் எதுவுமே அவருக்கு அதிகமாக கொடுக்காம ஒரு ஹீரோன்றது ஷோல்டரில் சுமக்கிறாருன்ற மாதிரி தோணுது. படம் ஃபுல்லாகவே அவர் டல்னஸ் தெரியுது. அது இல்லாமல் டேரக்டருக்கும் ஹீரோக்குமே கான்ட்ரவர்சி இருந்ததுன்னு சொல்லி பேச்சு அடிபட்டது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இது ஒரு காரணமாக இருந்திருக்கலாமோன்னு கூட டவுட் வருது. இது என்ன அளவில், ஏன்னா ஒரு வந்து டல்னஸ் தெரியுது படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு. ஏன்னா படமே வந்து இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி, ஹீரோ நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனலாக நல்ல ஒரு எந்த பிரச்சனையும் சமாளிக்கிற மாதிரி வரா மாதிரி வந்தால் தான் படம் நல்லா கதைக்களம் நல்லாயிருக்கும்.
அது இல்லாமல் படத்தில் வந்து நிறைய காட்சிகள் வந்து எமோஷ்னலாக வந்து கனெக்ட் ஆகலை. ஏன்னா கிஷன் தாஸ் அவரும் ஃப்ரெண்டாக காமிக்கிறாங்க. அந்த பாண்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம் இன்னும் கொஞ்சம். அது இல்லாமல் தலைவாசல் விஜயும் அவரும் 2-3 சீன் தான் பாண்டிங் காமிக்கிறாங்க, அதையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். அதே போல் படத்தில் எப்படி இந்த ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் உள்ள போர்ஷன்ஸும் ரொம்ப கம்மி, அதையும் ரொமான்டிக்காக அதிகமாக வச்சு அதையும் சரி பண்ணியிருக்கலாம். செகண்ட் ஹாஃபில் வந்து சத்யராஜ் அவர்களையும் அந்த ரோபோ சங்கர் கேரக்டரையும் டம்மி பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் படத்தை ஆரம்பத்தில் ஒரு லால் கேரக்டரை வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் கூட வச்சிருக்கலாம். சிறப்பாக 1-2 சீனு காமிக்கிற மாதிரி எமோஷ்னல் சீனு கனெக்ட் பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் படத்தில் வந்து ஹீரோ வந்து பணத்துக்காக கஷ்டப்படுறாரு தவிர அவருக்கு வந்து போட்டின்னு எதிர் வில்லன் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை. வில்லன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இவரோட எதிர்க்கிற மாதிரி வச்சுருந்தா தான் படம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வில்லனு எதுவுமே இல்லை, சுச்சுவேஷன் தான் வில்லனாக அமைகிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் செகண்ட் ஹாஃப் வந்து அவுட் ஆஃப் ட்ராக் போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அது ஓரளவு காமெடியில் நல்லா போயிடுது. செகண்ட் ஹாஃப்ல வந்து அவுட் ஆஃப் ட்ராக்கில் பல விதமான விஷயங்களும் பேசப்படுது. சதுப்பு நில காடுகள், அப்புறம் அந்த கிளி வளர்கிற விஷயங்கள், அது எல்லாமே நல்ல விஷயந்தான். பட் அது ரொம்ப ப்ரீச்சிங் மோடாக போயிடுச்சு அப்படின்னு என்னால் ஒரு யோசனையில் இருக்குது. மற்றபடி ஸ்டார்டிங்கில் இருந்த அந்த ஒரு ஸ்பீட்னஸ்ஸு, ஃபீல் குட் காமெடி, அந்த லால் வர பொசிஷன் மாதிரியான அந்த ஸ்பீடு மூமெண்ட்ஸ் எல்லாமே செகண்ட் ஹாஃப்லேயும் கண்டினியூ ஆயிருந்தால் படம் இன்னும் வேறு லெவலில் போயிருக்கும். செகண்ட் ஹாஃபில் வந்து சத்யராஜ் அவர்களுக்கும் இன்னும் கொஞ்சம் அதிகமான ஸ்கோப் கொடுத்து ரோபோ சங்கர் காமெடி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தால் படம் இன்னும் வேறு லெவலில் போயிருக்கும். அது இல்லாமல் RJ balaji வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ரிஸ்க்காக காமிச்சு, டல்னஸ் இல்லாமல் காமிச்சு, அவரோட எமோஷன்ஸ் வந்து செகண்ட் ஹாஃப் வைக்காமல் படம் ஃபுல்லாக அவரும் டைமிங் காமெடி பண்ணுற மாதிரி வச்சிருந்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவர் ஏற்கனவே நானும் ரவுடி தான் படத்தில் காமெடி ஃப்ரெண்டாக வந்து ஃபுல் படத்தையும் வந்து காமெடியில் கலக்கியிருப்பார். இந்த படத்தில் அவர் காமெடியே இல்லைன்னும் போது கொஞ்சம் அவரோட ஜானரே வந்து காமெடி தான், அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு என்னால தோணுது. ஏற்கனவே இயக்குனர் பற்றி சொன்னது தான். அவர் பல எல்லா ஜானர்லேயும் எடுத்தவர். ஜுங்கா, அப்புறம் இதற்கு தானே ஆசைப்பட்டாய், பாலகுமாரா, காஷ்மோரா, ரௌத்ரம் எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரிஸு. ஸோ இதுவும் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா ஃபீல் கூட போகுது. செகண்ட் ஹாஃப் வந்து இன்னும் கொஞ்சம் பண்ணி இன்னும் கொஞ்சம் காமெடி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். இப்போதைக்கு இது ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படம் தான். படத்தில் வந்து எந்த ஒரு அடல் காமெடியோ இந்த மாதிரி வல்கரான விஷயங்களோ எதுவுமே இல்லை.